ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மிதுன ராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்கலாங்க. கிரக நிலவரத்தின்படி உங்களது வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்களும் எப்படிப்பட்ட பலன்களும் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்கள் எப்பொழுதும் இயற்கையாகவே அமைதியானவர்கள், ரொம்ப மென்மையானவர்கள். யாரையும் அவ்வளோ சீக்கிரம் ஒரு கடும் சொல் சொல்ல மாட்டாங்க, பொறுமையாக இருப்பாங்க. ஆனால் இந்த பொறுமை புயல் போல மாறுறதுக்கும் வாய்ப்பு எப்படின்னா, அதிகப்படியான தவறு ஏதாவது இருந்துருச்சுன்னா அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது, அவ்வளோ கோவப்படுவாங்க. இவங்களா இவ்வளோ கோவப்படுறாங்கன்னு பிரமிப்பாக இருக்கிற அளவுக்கு கோவம் வரும். பொறுமையும் ஒரு அளவோடு இருப்பாங்க. அளவுக்கு மிஞ்சினா அமுதமும் நஞ்சுன்றா போல இவங்களும் பொறுமை இழக்கிற அளவுக்கு பிரச்சனைனா தாங்கிக்கவே மாட்டாங்க. ரொம்ப தப்பாக இருந்துச்சுன்னா அவங்க கரெக்டாக இதை நீங்கள் பண்ணுறது தப்புன்னு கோபமாக தான் சொல்லுவாங்க. அந்த கோபம் தீருவதற்கே பல நாட்கள் கூட ஆகலாம். ஒரு சிலவங்களை அவங்க ஒதுக்கி வச்சுட்டாங்கன்னா திருப்பி கடைசி வரைக்கும் சேரவே மாட்டாங்க. அதனால தான் மிதுன ராசிக்காரர்களிடம் முடிந்த வரைக்கும் அப்படியே பழகிட்டு போகணும். டக்குன்னு அவங்களுக்கு கோபம் வர அளவுக்கு பண்ணிட்டாங்கன்னா, அவங்க விலக்கி விட்டுட்டாங்கன்னா அதோட முடிஞ்சிடுச்சு, எந்த சூழ்நிலையிலையும் சேர மாட்டாங்க. ரொம்ப கௌரவம் அந்தஸ்து பார்க்கக்கூடியவர்கள். எல்லா இடத்துலையும் மரியாதை கிடைக்கணும், நியாயமாக இருக்கணும், எல்லாருக்கும் இந்த மரியாதை கிடைக்கணும், எனக்கு மட்டும் கிடையாது எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்கள் கடந்த சில காலங்களாக ரொம்ப கஷ்டம்தாங்க. நிறைய பிரச்சனை, சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை, நிறைய ஏமாற்றம். இவங்களோட இலகிய குணத்தை பயன்படுத்தி நிறைய பேர் வாழ்ந்துட்டாங்க. இவங்களை ஏமாற்றி வாழும் பொழுது இவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க எல்லாமே நல்லா தான் இருப்பாங்க. இதனால் நிறைய மன உளைச்சலுக்கு நல்லா ரொம்ப கஷ்டப்படுவாங்க, விரக்தியில் இருப்பாங்க. என்னடா இது வாழ்க்கை, நம்ம என்ன தப்பு பண்ணோம், நமக்கே இப்படி, நமக்கா இது நடக்குது, நமக்கு இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறது யாருன்னு பார்த்தா இவங்க தான். இப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரங்க அவங்க தான் தப்புன்னு தெரியுது, ஒதுக்கியே வச்சிருவாங்க. ஆனால் அவங்களுக்காக இவங்க பரிதாபமும் படுவாங்க. அச்சோ அவங்க இப்படி இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, இப்போ நம்ம வந்து பேச முடியலையே அப்படின்னு அதையும் நினைப்பாங்க. அவ்வளவு நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரர்கள். அதனால தான் இறைவன் எப்பொழுதும் இவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவி கொண்டே இருப்பாருங்க. இல்லைன்னா இவங்களுக்கு நடந்த பிரச்சனைக்கு இவங்க இல்லாமல் கூட போயிருக்கலாம். கடவுள் ஏதோ ஒரு விதத்தில் எப்படியோ ஒரு விதத்தில் இவங்களுக்கு பக்கபலமாக தான் இருப்பார். எவ்வளவு மன அழுத்தம் இருந்தாலும் ஒரு சில சமயம் அழுவ ஆரம்பிப்பாங்க. அந்த அழுகைன்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் தாங்க. அந்த கண்ணீராக வெளியே வா, அந்த கஷ்டத்தை வெளியே கொண்டுட்டு வான்னு சொல்கிறதே கண்ணீரே கடவுள் தாங்க. அந்த நிமிஷம் நீங்கள் அழுவும் பொழுது அடுத்த நிமிஷம் உங்களுக்கு வழிவகை தோண ஆரம்பிக்கும். இதையெல்லாம் இறைவன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். மிதுன ராசிக்கு எல்லாமே சரியாக அமையறதுக்கான காலகட்டத்தில் இருக்கீங்க. இப்போ கிரக நிலவரத்தை பாருங்க, இதில் இருந்து சரியான அமைப்பை எடுத்துக்கோங்க. எந்த விதத்திலையும் உங்களுக்கு தோல்வி கிடையாதுங்க. மிதுன ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான்.
புதன் பகவான் எப்பயுமே இவங்களுக்கு சப்போர்ட் தாங்க. இவங்க எப்பயுமே அறிவாளியாக தான் இருப்பாங்க. எதை செய்தாலும் துல்லியமாக தான் செய்வாங்க. நான் என்னத்தங்க சொல்கிறது, எல்லாமே துல்லியமாக செஞ்சு ஏமாந்து தாங்க உட்காந்துருக்கன்றீங்களா? அது ஒரு காலகட்டம் முடிஞ்சிருச்சுங்க. அதை பற்றி நினைக்காதீங்க, போயிட்டு போகுது. வருங்காலங்கள் உங்களுக்கான காலமாக இருக்குது, ஏமாற மாட்டீங்க. இனிமே உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்துட்டாங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டாங்க. இந்த பாடம் உங்களுக்கு வாழ்க்கைக்கு துணையாக இருக்குங்க. இனி அவ்வளவு எளிதில் ஏமாற மாட்டீங்க. எல்லாத்தையும் உற்று நோக்குவீங்க, சரியா தப்பா அப்படிங்கிற பார்க்குற அளவுக்கு வந்துடுவீங்க. புதன் பகவான் எல்லாத்தையும் உங்களுக்கு யோசிக்க வைக்கிறார். சரியா பண்ணு, தப்பா பண்ணிடாத அப்படிங்கிறத இப்போ திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டார். உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது பெரிய விஷயங்க. எந்த விதத்திலையும் இனி வந்து அந்த தேவையில்லாத செயல்களில் ஈடுபட மாட்டீங்க. நல்லா சிந்திச்சு செயல்படுவீங்க. அறிவு தெளிவு கிடைக்கும், சிந்தனை தெளிவு கிடைக்கும், புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. பொறாமை வரும் உங்களை பார்த்து நிறைய பேருக்கு. உங்களை பார்த்தாலே பொறாமைப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எப்பயுமே பொறாமை குணத்தில் நிறைய பேர் இருப்பாங்க உங்களை பார்த்தா. அது இப்போ நீங்கள் நல்ல ஒரு பிரில்லியண்ட்டாக இருக்கும் பொழுது பரவாயில்லையே அப்படிங்கிற அளவுக்கு பொறாமை வரும். அது படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் நல்லா படிப்பாங்க. மிதுன ராசிக்காரர் பிள்ளைகள் இப்பொழுது நல்லா படிக்கக்கூடிய இடத்துக்கு வந்துடுவீங்க. திருப்பி திருப்பி எதாக இருந்தாலும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கானது எங்கேயும் கிடையாது, உங்ககிட்ட தான் இருக்குது. ப்ராக்டிஸ் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் எக்ஸாமில் கூட நல்ல மதிப்பெண் எடுப்பீங்க. அரசாங்க வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க நல்ல மதிப்பெண் எடுத்துகிட்டு அரசாங்க உத்தியோகத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். குரு பகவான் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரப்போகிற காலமாக இருக்குதுங்க. தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க குரு பகவான். தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, லாபம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குறார். இவ்வளோ நாளாக தடைப்பட்டு இருக்கும், எங்கேயாவது இருந்து பணம் வர வேண்டியது வராமல் இருக்கும். அது வந்தாதான் உங்களோட வேலையை ஆரம்பிக்கலான்னு இருப்பீங்க. இன்னைய வரைக்கும் அது வராமல் தடை, காரிய தடைப்பட்டிருக்கும். இப்போ எல்லாமே ஆரம்பிச்சிருவீங்க. நல்ல காலம் வந்துருச்சு, கவலைப்படாதீங்க. இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க, உறுதியாக பார்ப்பீங்க. குரு பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கார். திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமண வரவு உண்டாகும். எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு ஏற்ற துணை நல்ல துணையாக வருவாங்க. எனக்கு வயசாயிட்டே இருக்குங்க, இன்னுமே கிடைக்கல, நான் என்னங்க பண்ணுறது? கண்டிப்பாக உங்களுக்கானவங்க நிச்சயமாக வருவாங்க. திருமண பாக்கியம் உண்டாகும், உங்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். குடும்ப சூழ்நிலை மாறும், குடும்பத்தில் இருந்த சூழ்நிலை மாறும், குடும்ப ஒற்றுமை ஏற்படும். திறமைசாலியாக பேசுவீங்க, எந்த இடத்துல பேசினாலும் யோசித்து பேசுவீங்க. இதெல்லாம் வந்து குரு பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறார். செய்யும் வேலையெல்லாம் தெளிவாக இருக்கும்.
நல்ல ஒரு அம்சமான இடத்துல இருப்பீங்க. அதே போல் ஆன்மீக சிந்தனை வருங்க. இப்போல்லாம் இப்போ உங்களுக்கு ஆன்மீகத்தின் மேலே பயங்கரமாக நாட்டமாக இருப்பீங்க. எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த சாமி கும்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆன்மீக சிந்தனையை வளர்த்து விடுறார் குரு பகவான். உங்களுக்கு நிறைய மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறார் குரு பகவான். நிறைய உள்ள நல்ல உள்ளம் அடைச்ச உங்களுக்கு எல்லாமே நல்லதாக செய்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன். சூரியன் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்காருங்க. சூரிய பகவான் சரியில்லாமல் இருக்கார். கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருக்கணும். பெரியவர்களிடத்தில் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. ஏன்னா அவங்க வாயிலிருந்து ஏதாவது ஒரு வார்த்தை வந்துருச்சுன்னா அது வந்து கஷ்டமாக போயிடும். அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் அனுசரித்து போங்க. பெரியவங்க கிட்ட ஒரு அளவுக்கு விட்டு கொடுத்து அனுசரித்து போயிட்டாலே போதும், சூரிய பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். அதே போல் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து ஏதாவது பிரச்சனைனா உங்கள் தலையில் போட்டுருவாங்க. ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். நீங்கள் செய்யாத தவறுக்கு தண்டனையை கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிடும். ஏன்னா சூரிய பகவான் அதை சரியாக அமைப்பில் இல்லாத பொழுது இதை மாதிரியான பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களால் நிறைய பிரச்சனைகள் வரும். தவறான பேர் வந்துடும், பேர் புகழ் கெட்டுடும். அரசாங்கத்திலேருந்து உதவி எதுவும் உங்களுக்கு கிடைக்காது. ஏதோ உதவி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ கிடைக்கிறதுக்கான கொஞ்சம் கஷ்டம், காலதாமதம் ஏற்படும். இதெல்லாம் இருக்குது. குலதெய்வத்தோட அருளும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. எந்த காலத்திலும் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுத்துருங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. தினந்தோறும் காலையில் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. நான் காலையில் எந்திரிக்கிறதே இல்லைன்னாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் எப்போ எந்திரிச்சாலும் ஒரு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. நான் குளிக்கவே இல்லைங்க, பரவாயில்ல, நீங்கள் போய் பார்த்துட்டு மட்டும் வாங்க. சூரிய பகவானை பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நாள்தோறும் ஒரு மாற்றம் வரும், உங்களுக்கே தெரியும். காலையில் எந்திரிப்பீங்க, குளிப்பீங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுவீங்க, உங்களுக்கே ஒரு உற்சாகம் கிடைச்சிரும். சூரியனோட கதிர் உங்கள் மேல் பட்டாலே போதும், நிறைய பிரச்சனைகள் உங்களை விட்டு தீர்ந்துருங்க. சூரிய நமஸ்காரம் ரொம்ப சிறப்பு. சூரியன் இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த அமைப்பில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அக்கம் பக்கம் பேசுகிறவங்க ஏதாவது பேசுனா கூட தே அமைதியாக போயிடுங்க. தேவையில்லாத வீண் வம்பு வழக்கெல்லாம் இழுத்து விட்டுருவாங்க. கூட்டமாக பேசுகிற இடத்துல சேரவே சேராதீங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. அதே போல் செவ்வாயால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. என்ன ஒன்று, இப்போ இடம் வாங்குறது, வீடு கட்டுறது அதெல்லாம் கொஞ்சம் நிதானமாக செய்யுங்க. ஏற்கனவே ஆரம்பித்து போயிட்டுருக்கிறவங்க அப்படியே போயிட்டே இருக்கட்டும். புதுசாக செய்ய போகிறன்றவங்க மட்டும் கொஞ்சம் காலதாமதம் படுத்தி அதுக்கப்புறம் செய்யுங்க, சரியாக போயிடும். செவ்வாய் அதை மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது. அதே போல் ரத்த பந்த உறவுகள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க.
வீண் விவாதங்கள், தேவையில்லாத பேச்சு, நம்ம ஆளுங்க தானே நீங்கள் பேசிடுவீங்க, ஆனால் அவங்க அதை புரிஞ்சிக்காமல் உங்களை வந்து தவறாக பேசிடுவாங்க. இது பெரிய பிரச்சனையாகும், காலத்துக்கும் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க அவங்கள. அது ஒன்று தான் மெயினாக. சண்டை போட்டோமா சேர்ந்தமான்னு இருக்க மாட்டீங்க. சண்டை போட்டுட்டா அடுத்தது அவங்க கூட சேர்றதுக்கு பல வருஷங்கள் நீங்கள் யோசிப்பீங்க, சேரலாமா வேண்டாமான்னு. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் விட்டு கொடுத்துருங்க. காலத்துக்கும் ரத்த உறவுகள் நமக்கு முக்கியம் இல்லையா? அதனால் அதை யோசித்து ப பண்ணுங்க. பேசும்பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசுறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுக்கிர பகவான் உங்களுக்கு ஓரளவு சுமாரான பலனை கொடுக்குறாருங்க. பொருளாதார வரவை ஏற்படுத்துகிறார், செலவையும் ஏற்படுத்துவார். அதை நீங்கள் எப்படி செலவு பண்ணணும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். தேவையில்லாத செலவாக இருந்தால் பண்ணவே பண்ணாதீங்க. தேவையான செலவுகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்க. நீங்கள் இப்போ ஆலோசனை பண்ணி தான் செய்வீங்க, அவ்வளோ சீக்கிரம் எதுவும் இறங்கிட மாட்டீங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு நீங்கள் வந்து நிதானத்தை கடைப்பிடிக்கணும். அந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்கீங்க. சுக்கிர பகவான் சுமாரான பலன், பொருளாதாரத்தையும் கொடுப்பாரு, செலவையும் கொடுக்குறாரு, அழகையும் கொடுப்பாரு, தேவையில்லாத வம்பு வழக்கு பொறாமையும் கொடுப்பார். இதை மாதிரியான அமைப்பில் இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. இப்போ உங்களை பார்த்து பொறாமைப்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. மிதுன ராசிக்காரர்கள் இயற்கையானவே ஒரு மாதிரி அழகானவர்கள், மினுமினுப்பாக இருப்பாங்க. புதன் பகவான் இல்லையா அவங்க ராசிநாதன், அதனால ஒரு அழகு, அறிவி அறிவியல் பூர்வமாக யோசிப்பாங்க, அறிவாளியாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து பொறாமையை கொடுக்கறது தான் காரணம். இப்போ சுக்கிரனும் இந்த இடத்துல இருக்கும் பொழுது அதை மாதிரியான பிரச்சனைகள் வரும், ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. சந்திரன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. சந்திர பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். மன ரீதியாக இவ்வளோ நாளாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் முடிவு கொடுத்துருவார். இனிமேல் தெளிவாக முடிவு பண்ணுவீங்க. சிந்தனை தெளிவாக இருக்கும், மனசும் தெளிவாக இருக்கும். செய்கிற வேலையெல்லாம் தெளிவாக செய்வீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. முதல்ல இயற்கையாகவே உங்கள் மனசு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ரொம்ப வெயிட்டாக பாரமாக இருந்துச்சு இல்லையா, பாரத்தை அவ்வளோ பாரத்தை சுமந்தீங்க. இப்போ வந்து மெதுவாக மிருதுவாக இருக்கும், மனசு இதமாக இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நல்ல செய்தி வரும், நல்லது நடக்கும். நல்ல நண்பர்கள், ஏற்கனவே பழகினவங்க ரொம்ப வருஷமாக பார்க்காத இருக்கவங்க கூட திடீர்னு ஒரு நாள் ஒரு புது வரவாக வந்து உங்ககிட்ட வரும்பொழுது அது ஒரு மாற்றம், மன சந்தோஷம், எத்தனை ஆண்டு ஆகுதுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இதெல்லாம் மனசு ரீதியான உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் சந்திர பகவான். நிறைய நன்மைகளுக்கு இப்போ வித்திடுறார். இப்போ நிறைய நன்மை நடக்க போகுது. வருங்காலம் உங்களுக்கான காலமாக தான் இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை கொஞ்சம் நல்லா பயன்படுத்திக்கோங்க. எந்த கிரகம் சரியில்லையோ அதற்கான வழிபாடையும் செய்து விட்டீங்கன்னா சரியாக போயிடும். உங்கள் கையில் தான் இருக்குது பிரச்சனை எப்படி கையாளுறது, எப்படி நம்ம வந்து விளக்குறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கடனால் நிறைய பேர் நிறைய பிரச்சனையில் இருக்கீங்க, கடன் அதிகமாக இருக்குது. அது எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. இருந்தாலும் மனசளவில் ரொம்ப கஷ்டப்படும் பொழுது இப்போ தெளிவு கிடைக்கும், மாற்றம் ஏற்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. சனி பகவானால் நிறைய மாற்றம் ஏற்படுது. ஏற்கனவே நீங்கள் செய்து வைத்த அத்தனை புண்ணியமும் இப்போ வந்து ஒரு நல்ல பலனாக கொடுக்குறார் சனி பகவான்.
நிறைய நன்மை செய்கிறார். எதை செய்தாலும் வெற்றி, இந்தா எடுத்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி. கடன்லாம் தீந்துரும். தலைக்கு மேலே கடன் இருக்குங்க, கழுத்துக்கு மேலே கத்தி இருக்குதுங்கன்னுவாங்க. அத்தனையும் இலகிய அப்படியே இலகா போயிடும், காணாமல் போயிடும். இல்லைன்னா குறிப்பிட்ட காலங்கள் கொஞ்சம் நிதானமாக அடைக்கிறதுக்கான காலம் ஏற்படும். ஏதோ ஒரு விதத்தில் பயம் நீங்கும். பயந்து இருப்பீங்க, பயங்கரமாக பயந்து எப்படி பண்ணுவேன் ஏதா பண்ணுவேன், தூங்க முடியாது, சாப்பிட முடியாது. இதுக்கு தான் கடன் வாங்கும் பொழுது கொஞ்சம் யோசித்து வாங்கணும், கால நேரம் பார்த்து வாங்கணும். ஒரு சில நேரங்களில் நம்ம வாங்கிட்டா கடகடன் அடைஞ்சிரும், ஒரு சில நேரம் அடையவே அடையாது. நமக்கு ஏதோ பிரச்சனை சங்கடம்லாம் ஏற்படுத்தி தள்ளி போய் தள்ளி போய் நமக்கு அது பெரிய பின் விளைவுகள் கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்போ நீங்கள் வந்து அடைக்கிறதுக்கான காலகட்டம் வந்துருச்சு. இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக யோசித்து வருமானத்திற்கேற்ற மாதிரி அதை சரி பண்ணிக்கோங்க. பொருளாதார வரவு இருக்குது, சனி பகவானால் பொருளாதார வரவு இருக்குது. அதே போல் உற்றார் உறவினர்கள் ஓரளவுக்கு உங்ககிட்ட வந்து பழகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இனிமேல் சகஜமாக இருப்பீங்க. கொஞ்சம் எப்பயும் டென்ஷனாக இருக்கிற நீங்கள் கொஞ்சம் சகஜமாக இருப்பீங்க. கோவப்படுற நீங்கள் அமைதியாக இருப்பீங்க. இதெல்லாம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மிதுன ராசிக்கு தேவையில்லாத நிறைய பாரங்க, அவ்வளோ சுமந்துருக்காங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அவங்களே இவ்வளோ தூரம் பொறுத்துக்கிட்டு எத்தனையோ பேருக்கு நல்லது செஞ்சுருக்காங்க. மிதுன ராசிக்காரர்களால் நிறைய குடும்பங்கள் வாழ்ந்திருக்கும், நிறைய உதவி மனப்பான்மை இருக்கும், எல்லாருக்கும் நல்லது நினை நடக்கணும்னு நினைப்பாங்க. நிறைய பேருக்கு உதவி, படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உதவி பண்ணியிருப்பாங்க. குடும்ப சூழ்நிலைகளுக்கு யாருன்னே தெரியாது, ஆனால் கஷ்டப்படுது ஒரு குடும்பம்னா இயற்கையாக அவங்க போயிட்டு ஏதோ ஒரு விதத்தில் உதவி பண்ணி அதை சரி பண்ணியிருப்பாங்க. அரசு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் நிறைய நல்லது பண்ணுவாங்க. சாதாரணமாக ஒரு இடத்துக்கு போயிட்டு நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இவங்கள மாதிரி ஆட்கள் இருக்கும் இடத்தில் நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கும். இது எல்லாமே வந்து இந்த ராசிக்காரர்கள் இயல்பானவை, இயல்பான நல்ல மனசுக்கு சொந்தக்காரங்க இல்லையா? அதனால அந்த மாதிரியான புண்ணியங்கள் இப்போ இவங்களுக்கு நல்ல பலனை சனி பகவான் கொடுக்குறாரு. எத்தனை பேருக்கு நீ உதவி பண்ணியிருக்க, நீ நல்லா இருக்கணும்ப்பா அப்படின்னு சனி பகவான் சொல்றார். நீ நல்லா இருக்கணும், உன் குடும்பம் நல்லா இருக்கணும், அதனால முடிஞ்ச வரைக்கும் உனக்கு நான் நல்லது பண்றேன் அப்படின்னு அவர் செய்கிறாரு. நிறைய வெற்றி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தை தவறாமல் பயன்படுத்துங்க. அதே போல சிவன் வழிபாடு செய்யுங்க. சிவன் கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்க. எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் போயிட்டு வாங்க. காலையில் போகிறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைங்க எனக்கு ஈவினிங் தாங்க டைம் கிடைக்கும், பரவாயில்ல போயிட்டு வாங்க. போயிட்டு வாங்க, சிவனை பார்த்துட்டு வாங்க, நந்தியை பார்த்துட்டு வாங்க, எல்லாமே சரியாக போயிடும். வருங்காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குதுங்க. ராகு கேது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாரான பலனாக தாங்க இருக்குது. நல்ல பலன் இல்லை, ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாரான பலனில் இருக்கிறீங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார வரவையும் கொடுப்பாரு, அதை எப்படி செலவு பண்ணுன்ற பயத்தையும் கொடுப்பார். இதுதான் வந்து மிதுன ராசிக்கு இப்போ கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு பயம், ஏற்கனவே தப்பு நடந்துச்சு, இப்போ நாம் எதாவது பண்ணால் பெரிய தப்பாயிடுமோ அப்படிங்கிற பயம் வரும். பொருளாதாரம் வர அளவுக்கு உங்களுக்கு பயமும் வரும். இதை வந்து ராகு பகவான் கொடுக்குறார், தப்பு இல்லை. இது இருந்தால் நீங்கள் வந்து எந்த விதத்திலையும் தவறு செய்ய மாட்டீங்க. இது ஒரு நல்லது தான் நான் சொல்லுவேன். இருக்கக்கூடிய காலகட்டம் இப்படி இருக்கிறதும் நல்லது தான், இருந்தாலும் பயப்படாதீங்க, தப்பு பண்ண மாட்டீங்க. நீங்கள் நல்ல குணம் படைத்தவர்கள். நீங்கள் அவ்வளோ சீக்கிரம்லாம் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணதே கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் தப்பு பண்ணிடுவேன், பணம் எப்படி வருது, நான் எப்படி செலவு பண்ணுவனோ, மறுபடியும் எல்லாம் வீணாக்கிடுவணும்னு பயப்படாதீங்க. எல்லாமே சரியாக தான் பண்ணுவீங்க. அதே போல் கேது எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நிறைய பகை இருக்குது பார்த்தீங்களா, அவங்கள மட்டும்தான் உசுப்பேத்தி விடுறாரு. ஏற்கனவே எங்கேயாவது உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனை இருக்குதுன்னா அதெல்லாம் திருப்பி தலை தூக்குறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறார். அதே போல் அரசாங்கத்திலேருந்து உதவி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறார். ஏதாவது உதவி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த கிரகத்தால் இப்போ உங்களுக்கு ஏதாவது சின்னதாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு கிரக நிலவரம் எல்லாமே நல்ல பலனை தான் கொடுத்துட்ருக்கு. ஆனால் இந்த பகைவர்கள் ஏற்கனவே எதிரிகள் இருக்கிறாங்க, எப்போ பாரு என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் அம அமைதியாக போயிடுங்க, சண்டை போடாதீங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிற ஒரே வார்த்தை தான், சண்டை போட்டால் உங்கள் நிம்மதி போயிடும். விட்டு கொடுத்துட்டு போ, விட்டு கொடுக்க வேணாம், அமைதியாக போயிடுங்க. அதுக்கான பலனை அவங்க அனுபவிச்சுக்குவாங்கன்னு நினச்சிக்கோங்க, சரியாக போயிடும். இல்லைன்னா அது உங்களுக்கு பெரிய டென்ஷனை கொடுத்து நடக்க வேண்டிய காரியங்கள் எதுவும் நடக்காமல் மனசுக்குள்ளே ரொம்ப பலகீனமாயிடுவீங்க. அவங்க பேச நீங்கள் பேசணும் பொழுது தேவையில்லாத வார்த்தைகள் வரும்பொழுது அது உங்கள் மனசை ரொம்ப காயப்படுத்தும். அதெல்லாம் ஏற்படுத்திக்காமல் இருந்துட்டிங்கன்னா நல்லது. இதை தான் என்னால் இப்போ உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று இதுதான். தேவையில்லாமல் அவங்க வராங்கன்னா கூட அனுசரிங்க, இல்லை வேற யாரையாவது வச்சு பேசுங்க. முடிந்த வரைக்கும் நேரடியாக மோதாத தவிர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கான காலம் நல்ல காலங்க. மிதுன ராசிக்கு வரக்கூடிய காலம் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்குது. அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு பயன்படுத்தி பாருங்கள். இறைவனோட அருள் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குது. எல்லா விதத்திலும் இறைவன் உங்களுக்கு நல்ல வாய்ப்பையும் நல்ல பலனையும் கொடுக்க ரெடி ஆயிட்டாரு. நீங்கள் ரெடி ஆயிக்கோங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனோட பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆத்மி ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.